கண்ணீர் சிந்தி ஓனு கதறி அழும். அதுக்கும் நீ மசியலனா அதுங்க உன்னை கொல்ல பாக்கும். இது எல்லாமே மந்திரத்தை சொல்லி வெள்ளி பொம்மைய குழிக்குள்ள போடுறதுக்குள்ள நீ அஸ்திய தண்ணியில கரைக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அதுங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாது. அஸ்திய கரைக்க நீ தாமதம் பண்ணுன செஞ்ச பூஜெல்லாம் வீணா போய் எந்த ஜென்மத்திலையும் அதுங்களை அழிக்க முடியாமலே போயிடும். அதுங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும். என்ன நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதா?
ஆ சரிங்க சாமி.
போ,
ம்.
ஆ, தாமதப்படுத்தாத, போ.
ஏய், என்ன எங்க ரெண்டு பேர் அஸ்திய கரைச்சி ஆத்மா சாந்தி கொடுத்து எங்களை இந்த பூமியை விட்டு அனுப்ப பாக்குறியா? அது உன்னால முடியாது. உன்னையும் உன் ரெண்டு மாமன்களையும் நான் அழிக்காம எங்க ஆத்மா சாந்தி அடையாது. உன்னை கிணத்துக்கு போக விட்டாதானே கல்யாணி.
ரெண்டு பொம்மைகளையும் குழிக்குள்ள போட்டு மூடுறதுக்குள்ள நீலாம்பரி அஸ்தியை கரைச்சிட்டு வர சொன்னாரு. இந்நேரம் நீலாம்பரி கிணத்தடிக்கு போயிருக்குமா? இல்ல அதுங்க நீலாம்பரிய விடாம வழியில தடுத்திருக்குமா?
அக்கா அக்கா அக்கா, இங்க பாருங்க.
அசோக், உன் பொண்டாட்டிய பார்த்தல, அழுத்த காரிடா. குனிஞ்ச தலை நிமிராம அப்படியே சிலை மாதிரி நிக்கிறா.
ஆ பெரி
என்ன ஆனாலும் கயிறு அவுத்துறவே கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா. வீணா செத்தாலும் இவளுக்கு கவலை இல்லடா. அது மட்டும் இல்ல, ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு சத்யா கிட்ட சொன்னதா நம்ம கிட்ட சொன்னால, அது கூட இவள நல்லவளா காட்டிக்கிறதுக்காக இவ போட்ட நாடகம்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ
நடக்க போற ஆபத்து அத்தனையும் இவளுக்கு தெரிஞ்சே தாண்டா நடந்திருக்கணும்.
அத்தை, நீங்க சொல்றது எதுவுமே நிஜம் கிடையாது.
டேய், இவள பாத்தியாடா? இங்க நான் உயிர் போற அவசரத்துல பேசிட்டு இருக்கேன், ஆனா அவ சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றா. இதுல இருந்தே புரியலையாடா உனக்கு? மந்திரிச்ச கயிறை கட்டிக்கிட்டு இவ இங்க இருக்கிறதே ஜமீனுக்கு வாழ வந்த எங்க எல்லாரையும் அழிக்கிறதுக்கு தாண்டா. நான் அதை சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
சின்னையா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த சிரிப்பு பல தடவை இதே மாதிரி உங்க முன்னாடி கூட சிரிச்சிருக்கேன். இது வந்து வேற சின்னையா.
ஐயோ அக்கா, அக்கா, வீணா உயிருக்கு போராடிட்டு இருக்கா, அது தெரியாம இப்படி பேசிட்டு இருக்கீங்களே அக்கா.
ஏய், நான் இவ்வளவு தூரம் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், சும்மா இருடி. அசோக், நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், ஆனா உன் பொண்டாட்டி அங்க சிரிச்சிட்டு இருக்கா.
ஆ
இப்பவும் பதில் சொல்லாம சமாளிக்கிறா. அப்படின்னா அந்த கயிறுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
பெரியமா,
பெரியமா, ஆயிரம் தடவை சொன்னாலும் வீணா மருந்து குடிச்சதுக்கும் துர்கா கயிறுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் என்னோட முட்டாள்தனம் தான். போதுமா?
என்னென்ன சொல்றீங்க?
ஆமா அசோக், உண்மையிலே நடந்த விஷயம் வேற.
என்னடா இவளை காப்பாத்துறது மூலமா உன் தம்பிய சந்தோஷப்படுத்தலான்னு நினைக்கிறியா? என்னமோ நான் கேட்ட கேள்வி அப்படியே தாண்டா இருக்கு. அதுக்கு இவ இப்ப பதில் சொல்லட்டும். உன்னோட முட்டாள்தனம் என்னங்கறதையெல்லாம் நான் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அசோக்கும் தேவாவும் சப்போர்ட் பண்றதால நீ அப்படியே அழுத்தமா நிக்கிறல்லடி. ஆனா இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்டி. அசோக் மேல சத்தியம் பண்ணி நீ சொல்லணும்.
ஐயோ துர்கா, வீட்டுக்கு பெரியவங்க இவ்ளோ தூரம் சொல்றாங்கல்ல, கயிறை அவுக்க கூட வேணாம். அது எந்த கோவில்ல யார் கட்டி விட்டாங்கன்னு சொல்லு. எதுக்காக எங்களை கத்த விடுற?
டே அசோக், நீயே சைலண்டா இருந்தா என்னடா அர்த்தம்? இவள பேச சொல்றா முதல்ல.
அத்தை, இந்த கயிறுக்கு ஒரு சக்தி இருக்குங்கிறது உண்மைதான்.
கேட்டியா?
அத பத்தி நானே இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இது மந்திரிச்ச கயிறு கிடையாது. இதுல இருக்கிற சக்தியால நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் நடந்திருக்கு.
பாத்தியா அசோக், இவ்ளோ கேட்டதுக்கு அப்புறம் இந்த கயிறுக்கு சக்தி இருக்குன்னு திருவாய மலர்ந்திருக்கா.
போச்சு.
ஆனா கேட்ட கேள்விக்கு இதுவா பதிலு சொல்றா பாக்கலாம். ஆனா இவளதான் நீ பரிசுத்தமானவன்னு சொல்லிட்டு இருக்க. பாம்புக்கு பல்லுல மட்டும்தான்டா விஷம், ஆனா இவளுக்கு உடம்பெல்லாம் விஷம்டா.
அக்கா, நான் சொல்றத கேளுங்களேக்கா.
ஏய் ஐயோ, நீ தொந்தரவு பண்ணாம கொஞ்சம் சும்மா இருடி. இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டாம நான் ஓய மாட்டேன். அது வரைக்கும் நொய்யு நொய்யுன்னு என்ன நோண்டாத.
ஷோ கடவுளே.
ஏய், இப்ப பதில் சொல்ல போறியா இல்லையாடி?
அக்கா,
பொண்ணு அமைதியா இரு. ஏய், எப்பவோ நான் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. அசோக் மேல சத்தியம் பண்ணி உண்மைய நீ சொல்லிதான் ஆகணும்.
கடவுளே, கனகா சொல்ல வேண்டான்னு சொன்ன உண்மைய நான் எப்படி சொல்லுவேன்? கயிறை பத்தி சொன்னா கனகாவை பத்தி என் இடத்துல அவ இருந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியதாயிருமே. என் சூழ்நிலை வேற இப்படி இருக்கு.
டே அசோக், நீ பேசாம நிக்கிறத பார்த்தா இந்த கயிறால இவ உன்னையே வசியம் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்டா.
ஐயோ பெரியமா, மாத்தி மாத்தி அசோக்கையும் துர்காவையும் ஏன் தான் இப்படி கார்னர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
போடா.
நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா அதை மட்டும் நீங்க கேட்கவே மாட்டீங்கல்ல. முதல்ல நான் சொல்றத கேளுங்க பெரியமா.
அண்ணே, என்னண்ணே நடந்துச்சு சொல்லுங்கண்ணே.
கார்டனுக்கு ஸ்ப்ரே ரவுண்ட் அப்னு ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அதை ஷெல்ஃப்ல வைக்க போனப்ப அங்க ஏற்கனவே இருந்த பழைய மருந்து பாட்டில பார்த்தேன். அதுல டேட் எக்ஸ்பைரி ஆயிருந்தது. அதனால அதை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா வாங்கிட்டு வந்ததை ஷெல்ஃப்ல வச்சேன். நான் பண்ண தப்பு என்னன்னா, அதை வேற எங்கேயாவது வச்சிருக்கணும், இல்ல உடனே அதை கார்டன்ல கொண்டு போய் ஸ்ப்ரே பண்ணிருக்கணும். கல்யாண வேலையில மறந்துட்டேன். அப்பதான் வீணா சம்மந்தம் இல்லாம சண்டை போட்டு என்னை வம்புக்கு இழுத்தா. நான் பேச அவ பேசன்னு என்னை டென்ஷன் படுத்தி அவளை அடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டா. எப்பவும் இல்லாம திடீர்னு ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு ஒரு சந்தேகம். இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி அப்பவே எனக்கு தோணுச்சு. ஆனா அவ அதுக்குள்ள கதவை சாத்தி ஷெல்ஃப்ல இருந்த பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்து குடிச்சிட்டா. ஆனா அவ குடிக்கிறப்பதான் கவனிச்சேன், விஷத்தை குடிக்கிற மாதிரி இல்லாம ஏதோ கிரேப் ஜூஸ் குடிக்கிற மாதிரி ரசிச்சு அசால்ட்டா குடிச்சா. விஷத்தை குடிக்கிறவ எப்படியா குடிப்பான்னு சந்தேகம் வந்துச்சு. அப்பதான் ஐயோ அங்க இருந்த பழைய பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு இப்பதானே புதுசா வாங்கி வச்சிருக்கோம் ஞாபகம் வந்தது. அது கிரேப் ஜூஸ் டேஸ்ட்ல இருக்குங்கிறதுக்காக எப்படியா டேஸ்ட் பண்ணி குடிப்ப, புது மருந்து வேற, குடிச்ச ஒரு மணி நேரத்துல உயிரே போயிடும், குடிக்காதன்னு கத்துன. அதுக்குள்ள அவசரப்பட்டு குடிச்சிட்டா. ஆனா அதுக்கப்புறம் தான் அவ ரியாக்ஷனே மாறுச்சு. பயத்துல என்னது இப்பதான் புதுசா வாங்கிட்டு வந்து வச்சிங்களான்னு கேட்டா. ஆமா எதுக்கு கேக்குறேன்னு கேட்டேன். இங்க இதே மாதிரி இருந்த பழைய பாட்டில் எங்கன்னு கேட்டா. எக்ஸ்பைரி ஆன மருந்துன்னு தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொன்னேன். அவ திடீர்னு ஐயோ அப்ப நான் செத்துருவணும்னு கேட்டுக்கிட்டே மயங்கி விழுந்துட்டா. ஏய் கதவை தர கதவை தரேன்னு நான் கத்துனேன். ஆனா அவ கண்ணை திறக்க முடியாம கிடந்தா. வீணா வீணான்னு நானும் கதவை தட்டி பார்த்தேன். அவளால எந்திரிக்க முடியல. அதுக்கப்புறம் நான் சத்தம் போட்டதை கேட்டுதான் நீங்க எல்லாரும் ஓடி வந்தீங்க. பெரியமா, அசோக் துர்காக்கு பிளாட்டினம்ல பதிச்ச டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடுத்தத வீணாவால பொறுத்துக்க முடியல. அதே மாதிரி நெக்லஸ அவளுக்கு நான் வாங்கி கொடுக்கலன்னு பாய்சன் மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணி அதை குடிச்சு என்னை ஏமாத்த பார்த்தா. அங்க இருந்த பழைய பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு புது பாட்டில் வாங்கி வச்சது தெரியாம பூச்சி மருந்தை எடுத்து குடிச்சிட்டா பெரியம்மா. உண்மையில இதுதான் நடந்துச்சு.
கார்டனுக்கு தெளிக்கிற ரவுடப் மருந்த யாராவது ரூம் ஷெல்ஃப்ல வைப்பாங்களா? அதுதான் நான் பண்ண முட்டாள்தனம். அதோட வீணாவோட பேராசை பெரியமா. இது ரெண்டுமே வீணாவை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் துர்கா கட்டிருக்க கயிறால வந்துச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை எப்படி நாங்கெல்லாம் ஒத்துக்க முடியும்?
ஐயோ,
ஆமாக்கா.
ஐயோ, வீணா வீணா வீணா
அண்ணே அழாதீங்கண்ணே, வாங்க.
வீணா, ஐயோ, இவ உண்மையாவே சாக கிடக்குறாளா?
வீணா ஏற்கனவே பாய்சன் சாப்பிட்டுட்டான்னு டாக்டர் அப்பவே சொன்னாரு. உண்மையாவே அவளுக்கு டாக்டர் ஒரு மணி நேரம் கெடு வச்சுட்டு போயிருக்காரு. ரொம்ப நேரமா அதை சொல்லதான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஷோ, என்னை எங்க சொல்ல விட்டீங்க?
இவள சாகடிக்கணும்னு நாம ட்ரை பண்ணா இவ நம்ம எல்லாரையும் சாகடிச்சிருவா போல இருக்கு. ஆனா ஒன்னடி, இவ கையில கட்டியிருக்கிற கயிறு அவுக்க இது நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல சான்ஸ். வீணாவோட பிளான் படி இன்னைக்கு அந்த கயிறு அவுக்க வைக்கணும்.
டாக்டர்,
டாக்டர்,
உங்க ஒய்ஃப் உயிரை காப்பாத்த எங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கோம். அவங்க சாப்பிட்டது ரொம்ப ஹெவியான பாய்சன். கண்டினியூவா அவங்க பல்ஸ் இறங்கிக்கிட்டே தான் இருக்கு. நீங்க ஒரு டைம் வந்து பாருங்க ப்ளீஸ். கம்
வீணா,
வீணா,
வீணா, வீணா,
அண்ணே
வீணா,
வீணா, ஐயோ வீணா,
வீணா, டாக்டர் என்ன?
வீணா, ஏ அசோக், இங்க பாரு. வீணா,
ஐயோ வீணா,
சார், நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்க. பேஷண்டோட நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நாங்க காப்பாற்ற ட்ரை பண்றோம். நீங்க ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க சார். கொஞ்சம் வெளியே கூட்டு போங்க சார்.
வாங்கண்ணே, வாங்க.
மேடம் கொஞ்சம் வெளியே இருங்க மேடம். ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் வெளியே இருங்க, கொஞ்சம் வெளியே இருங்க.
வா.
ஒன்றும் ஆகாது, வாங்க.
வீணா.
ஒரு கயிறு அவுக்கிறதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணி வச்சிருக்காளே, இவள அந்த கடவுள் தான் காப்பாத்த முடியும்க்கா.
ஆனாலும் நான் இதை விட போறதில்ல.
என்னக்கா சொல்றீங்க?
அந்த கயிறை அவுக்கவே மாட்டேன்னு அவ அழிச்சாட்டியம் பண்றால. இன்னைக்கு நான் அவளை விட போறதே இல்ல. இதாண்டி சரியான நேரம். வா போலாம், வாடா. ஏ துர்கா, வீணாவை பார்த்தல்ல, பல்ஸ் ரேட் இறங்கிட்டே இருக்கு. இன்னும் எத்தனை நிமிஷம் தாங்கும்னு தெரியல. இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் கையில கட்டியிருக்கிற கயிறுன்னும் நாங்க நம்புறோம். நான் சொல்றேன், இப்ப நீ இந்த கயிறு அவுத்துதான் ஆகணும். இது என்னோட உத்தரவு.
பெரியமா, துர்கா.
அசோக், நீ இருக்கிற தைரியத்துலதான் என் பேச்சை இவ சட்டையே பண்ண மாட்டேங்கிறா. இப்ப கூட பாரு, மரம் மாதிரி நிக்கிறா. டாக்டரே கை விரிச்சிட்ட பின்னாடி வீணாவை காப்பாத்த இது ஒண்ணுதான் வழி. கயிறு அவுத்து வீச சொல்ல அசோக். ஏய், என்னடி குளத்துல போட்ட கல்லு மாதிரி நிக்கிற? எனக்கு புரிஞ்சு போச்சுடி, நீ குடும்பத்தையே அழிக்கிற முடிவோட தாண்டி வந்திருக்க.
இல்ல பெரியமா,
ஆனா நான் உன்னை விட மாட்டேன்டி. இப்ப நீ இந்த கயிறை அவுத்தே ஆகணும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்ப கூட அசைறாளா பாரு. பொண்ணு
பெரியமா, துர்கா, என்ன பண்ற நீ? கைய விடு.
இல்ல சின்னையா, நான் பேசி ஆகணும்.
பாத்தியா அசோக், ஏன் கையையே பிடிக்கிறா? விட்டா என்ன திருப்பி கூட அடிப்பாடா.
இல்ல பெரியமா,
அப்படிலாம் இல்ல அத்தை. அத்தை, நீங்க நான் அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா இந்த கயித்துக்கும் வீணாக்கா சீரியஸா இருக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அதே மாதிரி சத்யாக்காக்கு நடந்த விபத்துக்கு கூட இந்த கயிறு காரணம் இல்ல. இதை நான் சத்தியம் பண்ணி சொல்றேன்.
ஏ துர்கா, கயிறை தான் அவுக்க மாட்டேன்ற. இந்த கயிறை பத்தி அத்தை கேட்டாங்கல்ல, அதுக்காவது பதில் சொல்லு. கயிறையும் அவுக்க மாட்ட, இத பத்தி சொல்லவும் மாட்டேன்னா அப்ப இதுல ஏதோ ரகசியம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
எங்க எல்லாரையும் கொன்னுட்டு இந்த ஜமீனை ஆளெல்லாம் நினைக்கிறியா நீ? அதுக்குதான் நீ இவ்ளோ பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கியா? இது சாதாரண கயிறுனா அக்காவுக்காகவாது இந்த கயிறை அவுத்து எறிய வேண்டியதானே?
அத்தை, நான் தான் இந்த கயிறுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றேன்ல. ஆனா அது யாரையும் அழிக்கிற சக்தி இல்ல, காக்குற சக்தி. இந்த கயிறாலதான் நமக்கு வர இந்த ஆபத்தை எல்லாம் என்னால தடுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
ஏய்
இத கழட்டிட்டா ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நான் பயப்படுறேன். அதனாலதான் இந்த கயிறு அவுக்க என்னை சுத்தி ஏதோ ஒரு சதி நடக்கிறதா எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு.
என்னடி சொன்ன? அப்ப நாங்க சதி பண்றோமா?
ஐயோ அத்தை, நான் உங்களை சொல்லல அத்தை. தாலி சுத்தி பூஜை பண்றப்ப இந்த கயிறு அவுக்க எத்தனை சதி வேலை நடந்துச்சு. அதே மாதிரிதான் இந்த கோடாங்கியோ இல்ல பூசாரியையோ யாரோ ஏவி விட்டுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. உண்மையிலேயே அவங்கதான் இந்த ஜமீனை அழிக்க சதி பண்றாங்களோன்னு தோணுது. நான் இந்த கயிறை கட்டி இருக்கிறதுனாலதான் அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குதுன்னு இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோடாங்கியும் பூசாரியும் சொன்னதால பயந்துகிட்டு நீங்க இந்த கயிறை அவுக்க சொல்லி என்ன கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க.
சரி அசோக், துர்கா சொல்றது உண்மைன்னே வச்சுக்கலாம். இந்த கயிறை எந்த கோவில்ல யாரு கட்டி விட்டாங்கன்னு உன் மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லு. அதுக்கப்புறம் நான் எதுவுமே பேச மாட்டேன்.
வீணா, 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 வீணா,
ஏய் ஏய் தேவா, ஏய் தேவா, டேய்.
வீணா, வீணா,
அண்ணி, அண்ணே,
ஐயோ சிஸ்டர், இவங்களை யாரும் உள்ள விட்டது?
உனக்கு என்னாச்சு வீணா? வீணா,
வீணா,
சார் கொஞ்சம் வெளியே இருங்க சார், தயவு
ஏ அசோக், வீணா, இங்க பாரு
ஆ
செஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் வெளியே இருங்க
அசோக்,
அண்ணே வாண்ணே.
சார், ப்ளீஸ் சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் வெளியே இருங்க
என்ன அசோக் இது?
இல்லண்ணே, ஒன்னும் ஆகாதுண்ணே, தைரியமா இருங்க. அன்னைக்கு ஒன்னும் ஆகாது, நீங்க வாங்க.
சார். கொஞ்சம் இவங்களெல்லாம் கூட்டு போங்க சார்.
சொன்னா கேளுங்க, வாங்க. அண்ணே நில்லுங்கண்ணே.
ஏய், இவ நிலைமைய பாருடி. நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம இப்படி இவளை கொல்ல பாக்குறியேடி.
இல்ல
ஏய், உன் பிடிவாதத்தால ஒரு உயிரே காவு வாங்க போகுது. எப்போ உனக்கு நிம்மதியா?
வீணா,
அண்ணே அழாதீங்க அண்ணே.
வீணா, உனக்காடி இந்த நிலைமை. நீ எவ்வளவு தைரியமான பொண்ணு. நாங்களே சோர்ந்து போனாலும் நம்பிக்கையோட பேசுவியடி. உங்க அப்பா அம்மா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அண்ணே அன்னைக்கு ஒன்னும் ஆவாதுண்ணே, தைரியமா இருங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வீணா எப்படி இருக்கான்னு கேட்டு பெரியவர் வேற போன் பண்ணுவாரு. கோடங்கியும் சாமியாடியும் சொன்ன மாதிரி அந்த கயிறு அவுத்து வீச சொன்னனே ஏன் செய்யலன்னு அவர் என்ன கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? காப்பாத்த முடியும்னு தெரிஞ்சும் இப்படி ஒருத்தைய பறி கொடுக்க போறோமே. வீணா, இந்த படுபாவியால உன்னை நாங்க பறி கொடுக்க போறோம்டி. ஐயோ.
கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம கல்லஞ்சக்காரியா இருக்கேடி. வீணா செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நீ இந்த கயிறை கட்டி இருக்கணும், அவ்வளவுதானடி?
டாக்டரே கையை விரிச்சிட்டாரு அசோக். நான் இப்ப என்னடா பண்ணுவேன்?